நாகை அருகே இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் மதிப்பிலான இடத்தை அறநிலையத்துறை அதிகாரிகள் மீட்டனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூரில் அமைந்துள்ள யாதவ நாராயண பெருமாள் கோவிலின் உபகோவிலான பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலாகும். இக்கோவில் மிகவும் சிதலமடைந்த நிலையில் இருந்ததால் தற்போது திருப்பணி வேலைகள் செய்யும் பொருட்டு கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகள் இருந்து வந்தது. இதனையடுத்து இன்று இதனை அகற்றும் பணி நாகை உதவி ஆணையர் ராணி, தனி வட்டாட்சியர் ஆலய நிலங்கள் அமுதா தலைமையில் நடைபெற்றது. அந்த இடத்தில் சில வருடங்களாக இருந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டது. மேலும் அந்த பகுதியில் இருந்த இரண்டு கட்டிடங்களுக்கு இலாகா முத்திரையிடப்பட்டது. ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்ட இடத்தில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டு எல்லை கற்கள் நடப்பட்டது. ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்கப்பட்ட சொத்தின் மதிப்பு சுமார் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் ஆகும். ஆக்கிரமிப்பு அகற்றும் பணியின் போது அந்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இருந்தது.
நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் வட்டம் கீழ்வேளூர் நகர் அருள்மிகு அட்சயலிங்க சுவாமி திருக்கோயிலின் உபகோயிலான அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயிலில் திருக்கோயில் மற்றும் அதனை சுற்றி இருந்த ஆக்கிரமிப்புகள் இன்றைய தினம் இந்து சமய அறநிலையத்துறை நாகப்பட்டினம் இணை ஆணையர் மண்டலம் இணை ஆணையர் அவர்களின் உத்தரவின் பேரில் இங்குள்ள ஆக்கிரமிப்புகள் இன்று வந்து அனைத்து துறை அலுவலர்கள் முன்னிலையில் வந்து அகற்றப்பட்டு வருகிறது. இது இதனுடைய அளவு பார்த்தோம்னாக்கா ஆறாயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இதோடைய தற்காலிக மதிப்பு சுமார் ஒன்றரை கோடி. இதில் வந்து ரெண்டு வீடு உட்பட இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஆக்கிரமிப்பு அகற்றம் செய்யறோம்.
Newsone Tamilஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.